DD Tamil வழங்கும் அன்பை போதிக்கும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி.
கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற நாம் இந்த நாட்களில் கடவுளுடைய செய்தியை நம்முடைய உள்ளங்களில் சுமந்து இந்த உலகத்திற்கு நம்முடைய சொல்லாலும் செயலாலும் இந்த நற்செய்தியை சொல்லுவோம்.
இதில் சென்னையில் அமைந்துள்ள சில தேவாலயங்கள் சார்பாக இயேசுவின் பிறப்பை போற்றும் வகையிலும் வரவேற்கும் விதமாகவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் கூட்டு பாடல்கள் இடம்பெறுகின்றன.
பெத்லஹேம் குளிர் வீதியில் தென்றலாய் மௌன சங்கீதம், ராஜராஜ இயேசு ஜனனம், பாட்டு பாடும் இதய குலம்.
சின்ன சின்ன குடியிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடியிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.
ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார், ஆதாம் செய் பாவங்கள் சாபங்கள் நீக்கவே. Jesus Christ with the Holy Spirit, in the glory of our Lord, God our Father. Amen.
வாரி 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 நாம் செல்வோம்.
25/12/2025 வியாழன் பிற்பகல் 1:30 மணிக்கும் மாலை 6:05 மணிக்கும் காணத் தவறாதீர்கள். உங்கள் DD தமிழில் அன்பை போதிக்கும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி.